ஒவ்வொரு நாள் காலை வந்து விட்டால் அடுத்தவருடைய குறைகளை தேடி திரிகிறீர்கள். அதுக்கான வாய்ப்பு இப்ப ரொம்ப கூட. Facebookல என்ன வந்திருக்குது, வாட்ஸ்அப்ல என்ன வந்திருக்குது, வைபர்ல என்ன வந்திருக்குது, மெயில்ல என்ன வந்திருக்குது, எல்லாம் கொசிப்பிங். அடுத்தவர்கள் பற்றிய செய்திகள், அபாண்டங்கள், பொய்கள், புழுகுகள், அவமதிப்புகள், அசிங்கங்கள், விமர்சனம் என்ற பேரில் அடுத்தவருடைய மானத்தை கீறிக்கிருக்கிற வேலை. இதை போதாத்துக்கு ஷேர் பண்ற கோல், புறம், கட்டுக்கதை, அபாண்டம், பொய். ஒரு பொய்ய பலர் சொன்னா அது உண்மையா மாறும் என்று ஒரு காலத்துல சொன்னாங்க. இன்றைக்கு ஒரு ஆள் ஒரு பொய்ய அடிச்சுடுவாரு, வாட்ஸ்அப்ல போட்டுடுவாரு, 10,000 பேருக்கு போகும், உண்மையா மாறியாச்சு. அதுக்கு பிறகு யாருக்கு அந்த பொய் சொல்லப்பட்டுச்சோ அவர் தௌபா செஞ்சாலும் ஒருத்தரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. சும்மா கதை விடாம போங்க, எங்களுக்கு எல்லாம் தெரியும். இவ்வளவுக்கும் ஒரு ஆள் செஞ்ச வேலை. ஒவ்வொரு நாள் காலை வந்து விட்டால் அடுத்தவருடைய குறைகளை தேடி திரிகிறீர்கள், உங்களது குறைகளை மறந்து விடுகிறீர்கள். ஒரு இமாமிடம் கேட்கப்பட்டது, அடுத்தவர்களை பற்றி நீங்கள் பேசுவதே இல்லையே ஏன் என்று. என்னுடைய நிலைமையே இப்படி இருக்கிற போது, என்னுடைய நிலையே என்னால் சீர் செய்து கொள்ள முடியாமல் இருக்கிற போது அடுத்தவர்களுடைய குற்றம் குறைகளை பற்றி பேச எனக்கு என்ன நாதி இருக்கிறது என்று அவர் கேட்டார். ஆனா சகோதரர்களே, இந்த நிலைமை எப்படி இருக்கிறது? எல்லாம் தலைகீழாக இருக்கிறது. எமது காலமும் நேரமும் வீணாகி கொண்டிருக்கிறது. காலத்தின் பெருமதியை விளங்குவோம், நேரத்தின் பெருமதியை விளங்குவோம், எஞ்சிருக்கிற ஆயுளின் பெருமதியை விளங்குவோம்.